Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. எபிசோடு இப்போ தான் வந்துச்சு. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரதாமாவை வந்து பாரதி வந்து செமையாக நோஸ் கட் பண்ணுறாங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆதி தம்பி ரொம்ப அன்பாக இருக்கிறதுனால மட்டும்தான் வந்து அவளுக்கு வந்து இவ்வளோ தூரம் திமிரு ஏறி போய் கிடக்கு அப்படின்னு பாரதி மேலே வந்து சொல்லிவிட்டு, நீங்கள் வந்து அவள் வெளிநாடு போகிறத வந்து எப்படியாவது தடுத்து நிப்பாட்டுங்க, அதை மட்டும் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். ஒருவேளை வந்து எல்லா ஆதியை வந்து ரொம்ப நல்லவராக இருக்காப்புல, பாரதி எது சொன்னாலும் சரிங்கிறாரு, எல்லா சொத்தையும் அவள் எழுதி வச்சுட்டு ஆதியையும் உங்களையும் வந்து வீட்டை விட்டு துரத்திட்டா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எங்கே போவீங்க, இதெல்லாம் வந்து நல்லாவா இருக்கும், கொஞ்சம் எது முடிவெடுத்தாலும் நல்லா யோசிங்கங்கிற மாதிரி மறுபடியும் வந்து குழப்பி விட்டுட்டு போயிடுறாங்க. ஆண்டாளோட அத்தை வந்து அதிரடியாக வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எங்கே இன்னும் அவளை ஆளையே காணும், எங்கே இன்னுமா குளிச்சுட்டு வரா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் இல்லை ரெடியாகி வந்துட்டாட்ட, சரி முதல்ல உட்காந்து ச பூஜை பண்ணு அப்படின்னு சொன்னோன்னா பூஜை பண்ணி முடிச்சிடுறாங்க ரெண்டு நிமிஷத்தில். என்ன நீ ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் பூஜை பண்ணுற, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொன்னால் தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, இந்த காலத்தில் பூஜை பண்ணுறதே பெருசு, நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்கிறீங்க, எங்கள் குடும்ப வழக்கப்படி ஒரு பாட்டு பாடணும் கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா சரி ஒன்றும் அவசரம் இல்லை நானே பாடிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு வந்து பாட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குது, நம்ம பொண்ணு எப்படி பாடுறான்னு தர்மலிங்கம் நினைக்கிறப்ப, அதே மாதிரி லட்சுமி அம்மாவும் கேட்டோன்னா காதில் வந்து ஒரு ஹெட்ஃபோன் ஒன்று வச்சுருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு அந்த பக்கம் பவித்ரா சொல்ல சொல்ல இந்த பக்கம் பாட்டு பாடி அசத்திடுறாங்க. பரவாயில்ல என்னோட நீ நல்லபடியாக வந்து பூஜை பண்ணிட்டமா, உன்னைய வந்து மருமகளாக நினைக்க எனக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அவ்வளோதான் விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், கலக்கிட்ட போ அப்படிங்கிற மாதிரி லட்சுமி அம்மா வந்து ப பவித்ராவையும் ஆண்டாளையும் வந்து பாராட்டி முடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக என்ன பண்ணுறது, இவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியில் போகிறத வந்து தடுத்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு அதிரடியாக வந்து தோணுது. சாரதாம்மா கரெக்டாக வந்து போயிட்டு சாவி கொத்து சாவி இருக்கிறத வந்து பாரதிக்கு தெரியாமல் அவங்க ரூம்லேருந்து எடுத்துகிட்டு அவங்க வந்து போ வெளியில் போகிறதுக்கு வந்து பேப்பர் வச்சுருந்த விஷயத்தை வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வந்து கிழிச்சு தூக்கி போட்டுடுறாங்க குப்பை தொட்டியில். இந்த விஷயம் வந்து பாரதிக்கு தெரியாது. அதுக்கப்புறமா பாரதி டக்குன்னு ரூம்குள்ளே வராங்க. பார்த்தா எதுவுமே தெரியாத மாதிரி ஆதி பாரதி தமிழ் ஃபோட்டோ வந்து தடவிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிடுறாங்க. உடனே வந்து அவங்க என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா பார்த்துட்டு இருந்தேன் உங்கள் ஃபோட்டோவை அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் தெரியாத மாதிரி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து தர்மலிங்க வீட்டில் வந்து அடுத்தது என்ன சமைக்கணும், ஆளையே காணுமே, ஏன் முன்ன மணி ஆகிடுச்சு இன்னும் சமைக்காமல் இருக்கீங்க அப்படின்னு. இல்லை இல்லை பாட்டி வந்து லக்ஷ்மி அம்மாவும் வெளில போயிருக்காங்க அப்படின்னு. வெளில போயிருந்தால் என்ன, என் மருமக தான் இருக்காள், அவளுக்கு சமைக்க தெரியாதா என்ன, சமைக்க சொல்லுங்கள் அப்படின்னோடனே, நான் சமைச்சா யார் சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் சொன்னோன்னே, என்ன சொன்னால் சரியாக கேட்கல அப்படிங்கிறப்ப, இல்லை இல்லை சமைச்சிட்டா போச்சு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பக்கத்தில் பவித்ரா இருக்கக்கூடாது, யாரும் இருக்கக்கூடாது, உன் பக்கத்தில் நான் தான் இருப்பேன், நீ எப்படி சமைக்கிறங்கிறத நான் கண் கூட பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவ்வளோதானே சமைச்சிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வத்த போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து சமையக்கட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா என்ன சமைக்கிறதுன்னு சொல்ல சொல்ல அப்படியே வந்து அவங்கக்கிட்டேயே கேட்டுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி ஒவ்வொன்றா தக்காளி அது இதுன்னு சொல்லி வந்து ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்டேயே டிப்ஸு கேட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சமைச்சு முடிச்சிடுறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் வந்து சாரதாம்மா வந்து கரெக்டாக வந்து யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா இங்கே கரெக்டாக வந்து ட்ராவல்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க? இல்லை இந்த மாதிரி வந்து வெளிநாடு போகணும்னு சொல்லியிருந்தாங்க, அதான் டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னோடனே பாரதி அவங்கள கிட்ட கேட்டுட்டு போய் இதை இருங்க எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் எல்லாத்தையும் தேடி பார்க்குறாங்க. பார்த்தா எங்கேயுமே காணோம். வந்துட்டு வந்து அவர் ட்ராவல்ஸ் கிட்ட வந்து நான் நாளைக்கு ரெடி பண்ணி தரேன், இப்போ எங்கே தேடி வச்ச இடத்துல காணோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் சீக்கிரமாக வந்து சொன்னீங்கன்னா தான் என்னால் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போனதுக்கப்புறமா அங்கே தாண்டா இருந்துச்சு, எப்படி போக வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப சாரதாம்மா வந்து அந்த ரூமில் இருந்தது. அவங்க வந்து திருட்டுத்தனமாக வந்து முழிச்சுக்கிட்டு இருந்த விஷயத்தெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு க சமயக்கட்டில் வந்து சரின்னு குப்பைத்தொட்டியில் போடலான்னு பார்க்குறப்ப அதில் உள்ள பேப்பர் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் சாரதாம்மா தான் இதை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த வீட்டில் அவங்கள தவிர வேறு யாரும் கிடையாதுல்ல. கரெக்டாக வேகமாக எடுத்துகிட்டு வந்துட்டு எதுக்காக உங்களுக்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே, என் பொண்ணை என்கிட்டேருந்து பிரிக்கலான்னு நினைக்கிறீங்களே அது உங்களுக்கு நியாயமா அப்படின்னோடனே, நான் எதுவும் செய்யலையே அப்படின்னு சொன்னேன். தமிழ் நீ கொஞ்சம் வெளில போய் ஏன் நான் அவங்கக்கிட்ட முக்கியமாக விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர் எல்லாத்தையும் தூக்கி டேபிளில் போட்டுட்டு க கண்ணாப்பின்னான்னு கத்துறாங்க. இந்த மாதிரி வே வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து எப்படி தான் மனசு வருதுன்னே தெரியலன்னு கண்ணாப்பின்னான்னு பேச ஆரம்பித்தோன்னே, யாரை இப்போ முன்னாடி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னா, நீங்கள் தான் செஞ்சீங்களே, நான் நேற்று தான் சொன்னேன் நாங்கள் எல்லோரும் வெளிநாடு போய் செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோன்னு, நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு உன்னால் அதை நிரூபிக்க முடியுமா, நான் தான் பண்ணேன், இந்த வீட்டில் உங்களை தவிர எங்களை தவிர நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க, வேணுன்ட்டே இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்களே, இதுக்கு நான் நினச்சா உள்ள தூக்கி கூட வைப்பேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, முடிஞ்சால் செய்ய, ஏதோ ஆதியோட அப் அம்மாங்கிறனால நான் பல்ல கடிச்சிக்கிட்டு பேசாமல் இருக்கேன், இந்த வேலையெல்லாம் பண்ணுறது எப்போவுமே நீங்கள் இப்படி தான் பண்ணி எல்லா காசும் சம்பாரிச்சிங்களா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் ஆமாம் நாங்கள் காசு கஷ்டப்பட்டு சம்பாதிப்போம், எல்லாத்தையும் தூக்கி நீங்கள் எடுத்துகிட்டு அனுபவிப்பேன், நாங்கள் விட்டுருவோமா அப்படிங்கிறோன்னா, இது அவங்களோட வந்து குணங்கிறது எனக்கு வந்து இத்தனை நாள் தெரியாமல் போயிடுச்சு, உங்ககிட்டலாம் பேசி பிரயோஜனமே கிடையாது, இன்னொரு தடவை எங்கள் விஷயத்தில் தலையிடுற வேலை வச்சுக்காதுன்னு மூஞ்சிக்கு நேராக சாரதாவை வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதே சமயம் இங்கே என்னடான்னா சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம்லேருந்து எல்லாருக்கும் வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு அட்டகாசமாக இருக்குன்னு இந்த பக்கம் வந்து அவங்க அத்தை வந்து பாராட்டுறாங்க. ஆனால் இங்கே பாட்டிலேருந்து எல்லோரும் தர்மலிங்கம் பவித்ரா எல்லாம் கண் கலங்கி வந்து அவ்வளோ காரத்தோடு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பவித்ராவை வந்து எப்படிக்கா சமாளிச்ச, எல்லாம் அப்படிதாங்கன்னு ஆண்டாள் சிரிக்கிறாங்க. அதோட எபிசோடு சூப்பராக ரெண்டு பார்ட்டும் முடிக்கிறேன்.